Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/01/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல்போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு இது மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னா 741 ட்ரையல் நம்பர். அதே மாதிரி 998ங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு. ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 450 ட்ரா நம்பர். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 404 தான் இருந்தது. சரிங்களா? இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ண நம்பர் தான் நம்ம இங்கே கொண்டு வரோம். உங்களுக்கு எது கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 784, அதே மாதிரி 521, 505, 098, 794, 404, அதாவது 404. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு உங்கள் கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். இப்போ எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்குன்னு வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக நாளைக்கு பொங்கல் தினங்கிறதுனாலே ஆடுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க, வாய்ப்பு இருக்குது, அதிகமாகவே இருக்குது. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 5, பி போர்டில் 25, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு 21, பி போர்டில் 3, சி போர்டில் 14. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 1, சி போர்டில் 2. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்து நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து 6, பி போர்டில் 11, சி போர்டில் 4. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 4, சி போர்டில் 8. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 15, சி போர்டில் 5. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 12, சி போர்டில் 3. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 7, சி போர்டில் 0. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 1. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து 1 11, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் 30. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி இந்த ட்ரா மேட்ச் ஆகி கொண்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு வருதுன்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தாலாம். கொஞ்சம் கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பாக இருக்குது. இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படி தான் கொண்டு வரோம். ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 15 நாளாக வந்து நமக்கு ஒரு போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து நமக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். போன வாரத்துலேயே வந்து நமக்கு 8ஆம் நம்பர் பேசிக்காக ஆடினாங்க இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு 8ஆம் நம்பர் போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி நமக்கு 8ஆம் நம்பர் தான் ஆடினாங்க. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். 0 ஆடினாங்க, 4ஆம் நம்பர் ஆடினாங்களா? அதே மாதிரி வந்து இந்த பேட்டர்ன் வைஸாக நான் பார்க்கும்போது நமக்கு 8ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே பாருங்கள் 398 398 அந்த மாதிரி மெத்தட் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் சி போர்டில் கிடைக்கிது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 741 4 நம்பர் இருக்கா? அதே மாதிரி 450 4 நம்பர் இருக்கா? 404 4 நம்பர் 4 நம்பர் இருக்கா? அப்போ நமக்கு 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 டைம் நமக்கு 4 நம்பர் கிடைக்கிது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்கான்றது பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்களேன். மெயினாக இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம், உங்களுக்கு மெயினாக எப்படி மேட்ச் ஆகுது? இல்லைங்க 4 நம்பர் பேஸ்ட்டாக எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் போர்டில் நம்ம என்ன கொண்டு வரோம்? ஏ போர்டு வந்து நம்ம ஆல் போர்டு 1 6ஆம் நம்பர் கொண்டு வரோம். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு 8ஆம் நம்பர் கொண்டு வரோம். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் கொண்டு வரோம். 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் இருக்குது. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் போர்டு நம்பரில் 684, 842, 426, 862, அதே மாதிரி 370, 397, 684, 246, 139, அதே மாதிரி 397, 973, 642, 824, 2. இதுதான் நமக்கு பேசிக். 862 தான் பேசிக்காக வருது. இதில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 நாளாக வந்து நமக்கு 1ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஒவ்வொரு போர்டு சொல்கிறேன் பாருங்களேன். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங், 2 போர்டு பெண்டிங். அதே மாதிரி 1ஆம் நம்பர் நமக்கு 1 தான். சரிங்க. 3ஆம் நம்பர் நமக்கு ஒரு போர்டு தான். 4ஆம் நம்பர் ஒரு போர்டு, அதே மாதிரி 5ஆம் நம்பர் ஒரு போர்டு, அதே மாதிரி 6ஆம் நம்பர் ஒரு போர்டு தான் இருக்குது. பரவாயில்ல, ஒவ்வொரு போர்டு தான் இருக்குது. அதில் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் 0 மட்டும்தான் நமக்கு 2 போர்டு இருக்குது. அதாவது 2ஆம் நம்பரும் அதே மாதிரி 0 மட்டும்தான் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு. அதுவும் நமக்கு 2 2 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 68, 84, 42, 26, 39, 37, 68, 84, 17, 39, 97, 74, 62, அதே மாதிரி 86. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கிடைக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த நம்பர்கள் என்னென்ன நம்பருங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சாலும் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு என்னென்ன நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 998 தான் அடித்தாங்க இல்லையா? இந்த 998 8 அடித்தாங்கன்னா நமக்கு இது பெரிய நம்பர்னால் ரொம்ப ரொம்ப பெரிய நம்பர். இப்போ இதுக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், 998க்கு எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 9க்கு 4 9க்கு 4ன்னு வர வாய்ப்பு இருக்குது, 8க்கு 4. ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் அது draw number, trial number, old இதெல்லாம் நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி வருது. அதை பார்க்கும்போது 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் கிடைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு 9ஓட டேரெக்டான பவர் தான் நமக்கு கிடைக்கிது. அப்போ நமக்கு வந்து 4ஓட பவர் டேரெக்டாக 9 கிடைக்குது. அப்போ 4ஆம் நம்பருக்கான சான்ஸுங்கிறதும் நமக்கு இங்கே மிதமிஞ்சி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ் நாளைக்கு 14ஆம் தேதி அதுவும் நம்ம டேட் வைஸாக பார்த்தா ஒரு 4 நம்பர் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில நம்பருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேட்டர்ன் வைஸாகவே நம்ம சொல்லலாம் 9க்கு 8 8க்கு 8ன்னு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பேட்டர்னை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது 3 9 8ங்கிற அந்த நம்பரை. சரிங்களா? அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 8ஆம் நம்பரும் மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு இங்கேயும் கொடுத்துருக்கோம் இல்லையா, 8 8 9, அதாவது 899 இல்லையா? அந்த மாதிரி மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். அதே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நமக்கு 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி ஏதாவது 8க்கு 8 9க்கு 8 9க்கு 8 இப்படி வருது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்னா ஏ போர்டில் வந்து 6க்கு 6 மேட்ச் ஆக 9க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி பி போர்டில் 9க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 8க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ஏன்னா இது வந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு 9ஆம் நம்பருக்காக வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன வரும்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அப்படி விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு எப்படி சூட்டபிள் ஆகுதுங்கிறது மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அது விதமாக எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 4 4 4 8 8ன்னு கொடுத்துருக்கோமா, அது 4 8 6ன்னு கொடுத்துருக்கோமா. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 2 தான் ரொம்ப பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர். உங்களுக்கு நல்லாவே தெரியும், 9ஆம் நம்பர் வந்தாலும் பேசிக்காக வந்து ரெண்டாம் நம்பர் வந்துடும். அப்படி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8க்கு 2லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 9க்கு 2 8க்கு 2 இதுதான் நாம நினைக்கிறோம். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வந்து விழுகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் தான் மெயினாக கணக்கு வருதான்னு பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்கை நீங்கள் வைக்க வேண்டியதான். உங்களுக்கு இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி தான் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் 6ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அதே மாதிரி பி போர்டில் அல்லது ஏ போர்டில் 8ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே எங்கேயாச்சும் உங்களுக்கு பி போர்டுலையோ இல்லை ஏ போர்டுலையோ இல்லை பி போர்டில் இந்த ரெண்டில் எதுலையோ ஒன்றுல நமக்கு வந்து என்ன பண்ணுது, ஏ போர்டில் 8ஆம் நம்பராக இருக்கலாம், இல்லை பி போர்டில் 8ஆம் நம்பராக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நம்பர் காமிக்குது. சரிங்களா? அது ஏதாவது வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறேன். 4ஆம் நம்பரும் வந்து நமக்கு 3 போர்டுலையும் பேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. எனக்கு 9ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வரலாம், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அதே மாதிரி 2ஆம் நம்பரும் 9ஆம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு பேசிக்காக கிடச்சதில் இந்த மாதிரி உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி கிடைக்கிது. சி போர்டில் வந்து நமக்கு 0வும் பி போர்டில் 8, ஏ போர்டில் 8 காமிக்கிறாங்க. 886 881. அதாவது ஏற்கனவே நமக்கு வந்து 188 ஆடினாங்களா, இதே சேம் மெத்தட் நம்பருக்கு தான் போன மாதம் ஆடினாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன மாதம் வந்து நமக்கு ஆடினாங்க இல்லையா, அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு, அதே சேம் மெத்தடில் ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8க்கு 8, 1க்கு 8 இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 நம்பருமே அழகாக வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க.